வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் திருக்காமேஸ்வரர் கோவிலில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி மாநிலம் கவர்னர் அவர்கள் மற்றும் முதலமைச்சர் அவர்கள் ரங்கசாமி அவர்களும் முக்கிய அமைச்சர்களும் தேர் வடம் பிடிக்க ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து தேரை இழுத்தனர். 8/6/2025 அன்று புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் தேரோட்டம் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் தட்சிணாமூர்த்தி ராமானுஜதாசன் தர்ம அறக்கட்டளை சார்பாக 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு இலவசமாக நீர்மோர் மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது. இதில் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார், ரேணுகா, தனுஷா, சுதர்சனம், ரக்ஷிதா அவர்கள் மற்றும் தட்சிணாமூர்த்தி ராமானுஜதாசன் தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ஹேமச்சந்திரன் அவர்கள், மகேஸ்வரி அவர்கள், ஐஸ்வர்யா அவர்கள் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி, கமலக்கண்ணன், கௌதம், சதீஷ், சமூக சேவகர் ஆகியோர் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கினார்கள். இன்று கொம்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிளை எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலமாக அரசு பள்ளிகள் பயிலும் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வில்லியனூர் தொகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ராசிவா அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கி வாழ்த்து பேசினார்.